இக்குளம் தண்ணீரோர் வெண்குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அன்புள்ள வேடர் குலவதியே எங்கள் அவளோடொரு பெண் குழந்தை இன்பமுடனே தான் கொஞ்ச நாளைக்குள்ளே இன்றிடுவார் என பரமர் சொன்னார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் பரமர் சொன்னது பொய்யாது என வேடுவராஜனும் அந்த பெண்ணும் அரியா விரதங்கள் எல்லாம் செய்தவர் அன்புடனே மிக வாழ்ந்து வந்தார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஒரு நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
செய்யாத்தில் நலங்கண்ணி சடையோரே உயர்த்தோர் படுத்த துணையோரே மங்களங்கள் யானி பார்வதி பெண்மகள் மகளொன்றுதானே இன்றிடுவார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஒரு நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
செய்யால் அன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. செய்யார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா. அப்படி. செய்யா வாரும் வாரும் மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்க அட வள்ளி கிழங்கெடுக்க அங்கு வரிசையுடன் சென்று நாமும் கிழங்கெடுத்து வருவோம். செய்யார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நானே நன்னே நானா.
அப்படி.
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யா வாரும் வாரும் தங்கையரே வள்ளி கிழங்கெடுக்க அடி வள்ளி கிழங்கெடுக்க அந்த அடர்வனத்தில் சென்று நாமும் கிழங்கெடுத்து வருவோம். செய்யார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நானே நன்னே நானா.
அப்படி.
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யா வாங்கள் அண்ணா என்று சொல்லி எங்கு சென்று பார்ப்போம் அட வனத்தில் சென்று பார்ப்போம் அங்க வள்ளி என்று பெயரும் கொண்டு குலையதை செய்யார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நானே நன்னே நானா.
அப்படி.
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் கத்தால வேலியத்தான் தாண்டுங்கடா அண்ணா அட தாண்டுங்கடா தம்பியட கணமுடனே கிழங்கெடுத்து செல்வோம்.
செய்யா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா.
நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னன் தன்னே நன்னே நானே நன்னே. சார் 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 ஒரே நிமிஷம்.
செய்யார்
சாந்தையா தன்னே நன்னன் நானே நன்னன் நானா ரன்னே நானே நானே நன்னன் நானா ரன்னே நானே நானே நன்னன்.
அப்படி.
நானே நானே நன்னன்னா
ஆமா.
நன்னே நானா சாந்தையா.
சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னே நானா.
சாந்தையார் வேள்வி மலை ஓரம் தனில் சென்று அந்த வேடருடன் நம்பி மன்னன் நின்று மிக விந்தையுடனே மகிழ்ந்து செந்தினையை தான் வந்து விதைத்தார்.
ஆ அப்படி. ஆமா.
மனம் கழித்தார்.
சாந்தையா நன்னே
சாந்தையார் அண்ணனடையுள்ளதீருமானே உன்மேல் ஆவல் கொண்டு வந்தேன் அறிநானே எனதஞ்சம் போலே வஞ்சனையில் கொஞ்சி விளையாடிடுவோம் மானே இழந்தேனே சாந்தையார் நன்னன் நானே நன்னன் நானா.
ஆ அப்படி. ஆமா. நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா. நன்னே நானா.
சாந்தையார் பாகவதம் தான் நில நீரை நினைக்க அங்கு பாங்கான மாறி பெய்து முளைக்க எனதஞ்சம் போலே வஞ்சனையில் கொஞ்சி விளையாடிடுவோம் மானே இழந்தேனே சாந்தையார்.
ஆ அப்படி. ஆமா. சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னே நானா.
சாந்தையா சிறுவருடன் குறவர்களும் சேர்ந்து அந்த சிற்றூரென்னும் நன்னகரை சார்ந்து அங்கு கிளிக்கதிரை கொய்தென்று வனத்துக்காக வள்ளியனு பென்று சொல்லி நின்று சாந்தையார்.
ஆ அப்படி. ஆமா. சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னே நானா.
சாந்தையா சுருளி மாலை மீதில் வாழும் சீலா உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய வேலா உன்னை சுற்றி வரும் வேளையிலே அனுதினமும் கையெடுத்தேன் ஐயா முருகையா.
ஆ அப்படி. ஆமா. சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா. நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா.
நன்னே நானா. செய்ய தகதிகளும் திகதிகளும் தாதாதைய தைய தருகிறதும்.
நன்றி நன்றி, வணக்கம்.